அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு S M C maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் கல்வி அமைச்சால் வெளியீடு செய்யப்பட்ட கல்வி பொது தராதர பத்திர சாதாரண பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு முன்னோடி பரீட்சையின் வினாத்தாள் ஒன்று ஏ பகுதியின் முதல் இருபத்தைந்து வினாக்களை தொடர்ந்து இன்றைய தினம் வினாத்தாள் ஒன்று பி பகுதியின் வினாக்களுக்கு எவ்விதம் இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை இந்த வீடியோவின் மூலமாக கற்றுக்கொள்வோம். இனி வினாவை அவதானியுங்கள். சுரேஷ் தனக்கு சொந்தமான காணியின் ஐந்தில் ஒன்றை வீடு கட்டுவதற்காகவும் எஞ்சிய பகுதியை தோட்டப்பயிர்களை பயிரிடுவதற்காகவும் ஒதுக்கினார். தோட்டப்பயிர்களை பயிரிடுவதற்காக ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதி முழு காணியின் என்ன பின்னம்? அப்போ நாங்கள் இந்த கணக்கு பிள்ளைகள் நாங்கள் ஒரு சின்ன விளக்கப்படம் மாதிரி குறிப்போம். அப்போ நான் ஒரு கோட்டை போட்டு அதில் ஐந்தில் ஒரு பகுதி என்ன செய்ய போகிறேன், வீடு கட்டுவதற்கென்று குறிக்கிறேன். அப்போ ஐந்தில் ஒரு பகுதி வீடு கட்டுறேன்னு சொன்னால் எஞ்சி இருக்கிற பகுதி என்னவா இருக்குமெண்டா ஐந்து நான்கு பகுதி. அந்த ஐந்து நான்கு பகுதிகளை தோட்டப்பயிர் செய்வதாக சொல்லப்பட்டிருக்கு. காணியின் ஐந்தில் ஒரு பங்கை வீடு கட்டுவதற்காகவும் எஞ்சிய பகுதியை தோட்டப்பயிர்களை பயிரிடுவதற்காகவும் ஒதுக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது வினா, தோட்டப்பயிர்களை பயிரிடுவதற்காக ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதி முழு காணியின் என்ன பின்னம்னு கேட்டிருக்கு. அப்போ ஐந்தில் ஒரு பங்கு வீடு கட்டுறதுக்குன்னு சொன்னால் எஞ்சி இருக்கிற பகுதி என்னவா இருக்கும், ஐந்தில் நான்கு பங்காக இருக்கும். ஆகவே தோட்ட பயிர்களை பயிரிடுவதற்கு ஒதுக்கப்பட்ட பகுதி என்னவா இருக்கும், நாங்கள் முழு பகுதியிலிருந்து வீடு கட்டுவதற்கு ஒதுக்கப்பட்ட பகுதியை கழிக்கோணம். அப்படி கழிச்சவன்னு சொன்னால் ஒன்றுலேருந்து ஐந்தில் ஒன்றை கழிச்சிங்கன்றால் ஐந்தில் நான்கு பங்காக இருக்கும். அதாவது தோட்ட பயிர்களை பயிரிடுவதற்காக ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதி முழு காணியின் ஐந்தில் நான்கு பங்காக இருக்கும். சரிதான பிள்ளைகள்? ரைட். இரண்டாவது வினா பார்ப்போம். இரண்டாவது வினா, அவர் தோட்டப்பயிர்களை பயிரிடுவதற்காக ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதியின் மூன்றில் ஒரு பகுதியில் மரக்கறி வகை மரக்கறி வகைகள் பயிரிடுவதற்காக ஒதுக்கினார். மரக்கறி பயிரிடுவதற்காக ஒதுக்கிய நிலப்பகுதி முழுக்காணியின் என்ன பின்னம்? அப்போ நாங்கள் அந்த விளக்கப்படத்தை நாங்கள் என்ன செய்வோம்னா கொஞ்சம் விரிவுபடுத்துவோம். வீடு கட்டுவதற்கு ஐந்தில் ஒரு பகுதி, தோட்ட பயிருக்கு ஐந்து நாலு பகுதி என குறிச்சிருக்கிறோம். இந்த தோட்ட பயிரிடுவதற்காக ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதியில் திரும்ப மூன்றில் ஒரு பகுதி என்ன செய்ய போகிறார், மரக்கறி பயிரிடுகிறார். அப்போ மூன்றில் ஒரு பகுதி மரக்கறி பயிரிடப்பட்டால் எஞ்சிய பகுதி என்னவா இருக்குமெண்டா மூன்றில் ரெண்டாக இருக்கும். மரக்கறி பயிரிடுவதற்காக ஒதுக்கிய நிலப்பகுதி முழுக்காணியின் என்ன பின்னம் கேட்டிருக்கு. அப்போ நாங்கள் வீடு கட்டுவதற்கு ஐந்தில் ஒரு பகுதி, தோட்டப்பயிர் ஐந்து நான்கு பகுதி, தோட்ட பயிர்கள் செய்வதற்கு ஒதுக்கப்பட்ட தோட்டப்பயிர்கள் பயிரிடுவதற்கு ஒதுக்கப்பட்ட பகுதியிலிருந்து மூன்றில் ஒரு பகுதி மரக்கறி ப பயிரிடப்படுறதா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாங்கள் மரக்கறி பயிருக்கு என்ன செய்ய போகிறோம்டா மூன்றில் ஒரு பகுதியை ஒதுக்கியிருக்கிறோம்.
அப்போ நாங்கள் தோட்டப்பயிர் ஐந்தில் நான்கு பகுதி, அந்த பகுதியின் மூன்றில் ஒன்று, ஆகவே தர மூன்றில் ஒன்று என்று குறிப்போம். இனி இதில் சுருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆகவே பெருக்குவோம். பகுதியை பெருக்கி பகுதியிலேயும் தொகுதியை பெருக்கி தொகுதியிலையும் போடுவோம். ஐந்தால் மூன்றை பெருக்கினா பதினஞ்சு, தொகுதியில் நாலால் ஒன்றை பெருக்க நான்கு. ஆகவே மரக்கறி பயிரிடுவதற்காக ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதி முழுக்காணியின் பதினைந்தில் நான்கு பங்காக இருக்கும். முழுக்காணியின் பதினைந்தில் நான்கு பங்கு. சரிதானே? ரைட். இனி மூன்றாவது வினா பார்ப்போம். மூன்றாவது வினா, வீடு கட்டுவதற்காகவும் மரக்கறி பய வகைகளை பயிரிடுவதற்காகவும் ஒதுக்கிய பின்னர் எஞ்சிய நிலப்பகுதியில் வேறு பயிர்களை பயிரிடுவதற்காக பயன்படுத்தப்பட்டது. அவ்வாறு வேறு பயிர்களை பயிரிடுவதற்காக பயன்படுத்தப்பட்ட நிலப்பகுதி முழுக்காணியின் என்ன பின்னம் என காண்க. வீடு கட்டுவதற்காகவும் மரக்கறி வகைகளை பயிரிடுவதற்காகவும் ஒதுக்கிய பின்னர் எஞ்சிய நிலப்பகுதியில் வேறு பயிர்களை பயிரிடுவதற்காக பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. அவ்வாறு வேறு பயிர்களை பயிரிடுவதற்காக பயன்படுத்தப்பட்ட நிலப்பகுதி முழுக்காணியின் என்ன பின்னம்னு கேட்டிருக்கு. அப்போ நாங்கள் முதல் குறிக்கப்பட்ட அந்த விளக்கப்படத்தை நாங்கள் விரிவாக இதில் குறித்து கொள்வோம். அப்போ இதுக்குள்ள மரக்கறி ஒதுக்கினா பிறகு எஞ்சி இருக்கிற காணியில் வேறு பயிர்கள் பயிரிட போயிடுமாம். ஆகவே வீடு கட்டுவதற்கு ஒதுக்கினா பிறகு ஐந்தில் நான்கு பங்கு இருக்குது. அந்த ஐந்தில் நான்கு பங்கில் மூன்றில் ஒரு பங்கு மரக்கறி பயிரிடப்படுது. மூன்றில் ஒரு பங்கு மரக்கறி பயிரிடப்பட்ட பிள்ளைகள் எஞ்சி இருக்கிறது மூன்றில் ரெண்டு பங்கு. ஆகவே தோட்ட பயிரிடுறதுக்கு ஒதுக்கிய நிலப்பகுதி ஐந்தில் நான்கு பகுதி. அந்த ஐந்தில் நான்கு தர என்னவா இருக்கும்? மூன்றில் ரெண்டாக இருக்கும். இனி இதுக்குள்ளேயும் சுருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆகவே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? தொகுதியை பிரிக்க தொகுதியிலேயும் பகுதியை பிரிக்க பகுதியிலையும் எழுதுவோம். நாலால் ரெண்டை பிரிக்கிற எட்டு. ஆகவே தொகுதி எண் எட்டாக இருக்க போது ஐந்தை மூன்றால் பிரிக்க பதினைந்து. ஆகவே ப பகுதி எண் பதினைந்தாக இருக்கும். பதினைந்தில் எட்டு. சரியா? இதை வேறொரு விதமாக காணலாம். என்ன சொல்லியிருக்கேன்னா, வீடு கட்டுவதற்காக மரக்கறி வகைகளை பயிரிடுவதற்காக ஒதுக்கிய பின்னர் என்று சொன்னால் வீடு கட்டுற நிலப்பகுதி மொத்த காணின்ற ஐந்தில் ஒரு பங்கு. மரக்கறி பயிரிடுவதற்கு ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதி நாங்கள் பார்த்துறாங்களா இல்லை பதினைந்து நான்கு பங்கு. நாங்கள் ரெண்டையும் கூட்டுவோம். அதாவது பதினைந்தில் நான்கு பங்கோட ஐந்தில் ஒரு பங்கை கூட்டுவோம். இந்த ஐந்தில் ஒரு பங்கை நான் பகுதி எண் பதினைந்து வரக்கூடிய மாதிரி செய்வோம்டா பிள்ளைகள் என்ன செய்வோம்டா, பகுதியும் தொகுதியும் மூன்றால் பெருக்குவோம். ஆகவே அஞ்சா மூன்றால் பெருக்கணும் பதினஞ்சு, தொகுதியில் ஒன்றை மூன்றால் பெருக்கணும் மூன்று. ஆகவே நாங்கள் ஐந்தில் ஒன்றுக்கு சமவலுவான பின்னத்தை பதினைந்தில் மூன்று என்று எழுதலாம். சக என்னவா இருக்கும்? பதினைந்தில் நான்கு பங்கு. இனி பகுதி எண் சமனாயிருக்கு. ஆகவே உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், பகுதி எண் அப்படி ஒரு பதினஞ்சை போட்டு தொகுதி என்ன கூட்டுறது. ஆகவே என்னென்னு எழுதலாம்? பதினைந்தில் நாலோட மூன்றை கூட்டிங்கன்னா ஏழு. இந்த பதினைந்தில் ஏழு விடையாக அமையாத பிள்ளைகள் என்ன செய்யணும்? மொத்த பங்கில இருந்து இந்த வீடு கட்டுவதற்கும் மரக்கறி பயிரிடுவதற்கும் பயன்படுத்தப்பட்ட நிலப்பகுதியை கழிக்கணும். ஆகவே முழு பங்கில இருந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இந்த பதினைந்தில் ஏழு பங்கை கழிப்போம். இந்த முழு பங்கை நாங்கள் எப்படி எழுதலாம்டா? பதினைந்தில் பதினைந்து பங்குன்னு எழுதலாம். அதிலிருந்து என்ன செய்ய போகிறோம்னா பதினைந்தில் ஏழு பங்கை கழிக்க போகிறோம். ஆகவே பதினைந்தில் பதினைந்து பங்குலேருந்து பதினைந்தில் ஏழு பங்கை கழிச்சிங்கன்னா பதினைந்தில் எட்டு பங்கு. ஆகவே நாங்கள் என்ன செய்யலாம்டா, இந்த எஞ்சியது எஞ்சியது அதாவது எஞ்சிய பகுதி மரக்கறி பயிரிடப்பட்டது பிறகு எஞ்சி இருக்கிற பகுதியை பெருக்கினால் நேரடியாக சுகமாக அப்படி காணக்கூடிய மாதிரி இருக்கும், எளிமையாக அப்படி வேகப்படுத்தி வேகமாக காணக்கூடிய மாதிரி இருக்கும். அல்லது உள்ளியல் நீங்கள் சிலர் இந்த முறையிலையும் செய்திருப்பீர்கள். அவை ரெண்டு முறையும் சரி, இது இலகுவான முறையாக இருக்கும். இதை நீங்கள் இது உங்களுக்கு இலகுவான நீங்கள் பரிச்சயமாக பழக்கப்பட்டிருந்தால் நீங்கள் ஏதாவது ஒரு முறையை பயன்படுத்தலாம் இல்லையா? என்னை பொறுத்த மட்டும் நான் இது இலகுன்னு கேட்டால் நான் இந்த பகுதியை சொல்லுவேன். சரிதானே? ரைட். இனி நான்காவது வினா, வேறு பயிர்களை பயிரிடுவதற்காக பயன்படுத்தப்பட்ட நிலப்பகுதி வீடு கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதியை விட இருநூறு மீட்டர் வர்க்கம் அதிகமாகும் எனின் வீடு கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதியின் அளவை சதுர மீட்டரில் காண்க. என்ன சொல்லப்பட்டிருக்கு? வேறு பயிர்களை பயிரிடுவதற்காக பயன்படுத்தப்பட்ட நிலப்பகுதி என்ன பதினைந்தில் எட்டு பங்குன்னு கண்ட நாங்கள். அந்த பகுதி வீடு கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதியை விட இருநூறு மீட்டர் வர்க்கம் இருநூறு சதுர மீட்டர் அதிகமாகும் எனின் வீடு கட்டுவதற்கு ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதியின் அளவை சதுர மீட்டர் தருக. அப்போ வித்தியாசம் சொல்லியிருக்கு. வேறு பயிர்களை பயிரிடுவதற்காக பயன்படுத்தப்பட்ட நிலப்பகுதி வீடு கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதியை விட வேறு பயிர்களை பயிரிடுவதற்காக பயன்படுத்தப்பட்ட நிலப்பகுதி வீடு கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதியை விட, அப்போ எது கூட இருக்கும்? வேறு பயிர்களை பயிரிடுவதற்காக ஒதுக்கப்பட்ட பகுதி அது என்னவா இருக்க போது வீடு கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்ட பகுதியை விட இருநூறு சதுர மீட்டர் அதிகமாம். அப்போ வேறு பயிர்கள் பயிரிடப்பட்ட நிலப்பகுதியை பார்த்த நாங்கள் மொத்த காணி இந்த என்னவா இருக்கும்? பதினைந்தில் எட்டு பங்கு. அந்த பதினைந்தில் எட்டு பங்கிலிருந்து வீடு கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதினா ஐந்தில் ஒரு பங்கு. அப்போ நாங்கள் அதை கழிக்கணும். இப்போ ஐந்தை நாங்கள் பதினைந்தாக மாற்றணும். அதாவது இந்த பகுதி எண்ணுக்கு சமனான பகுதி எண்ணை கொண்டு வரக்கூடிய மாதிரி இது இந்த சமவெளி பின்னத்தை எழுதுவோம். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அஞ்சை பதினஞ்சா மாற்றோம்னா பகுதியின் தொகுதியிலும் மூன்றால் பெருக்குவோம். அப்போ பதினைந்து தொகுதியை மூன்றால் பெருக்கிறீங்கன்னா என்ன வர போது பதினைந்தில் மூன்றாக இருக்கும். ஆகவே பதினைந்தில் எட்டிலிருந்து பதினைந்தில் மூன்றை கழிச்ச வேண்டாம் பிள்ளைகள் என்னவா இருக்க போது பதினைந்தில் ஐந்து பங்கு. இதை நாங்கள் சுருக்கலாம். பதினைந்தில் ஐந்து பங்கை சுருக்கினீங்கன்றால் என்ன வருமான்னு சொன்னால் மூன்றில் ஒரு பங்கு வரும். அல்லது பதினைந்தில் ஐந்து பங்கு சமன் எவ்வளோ? இருநூறு சதுர மீட்டர். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால் ஐந்தால் வகுத்து பதினஞ்சால் பெருக்கணும். அதாவது பதினைந்தில் ஒரு பங்கை கண்டு நாங்கள் பதினைந்து பங்கை காணணும். ஆக பதினைந்தில் ஒரு பங்கு எவ்வளோ இருக்க போது இருநூறு அஞ்சால் வகுத்தீங்கன்றால் நாற்பது சதுர மீட்டர். அவை பதினைந்து பங்குன்னு சொன்னால் நாங்கள் நாற்பது சதுர மீட்டர் பதினஞ்சால் பெருக்கணும். அவை பதினைஞ்சு நான்கு அறுபது. அவை என்ன வரைக்கும் பின்னுக்கு ஒரு பூஜ்ஜியம் இருக்கிறபடியா என்ன வரைக்கும் அறுநூறு சதுர மீட்டராக இருக்கும். ஆகவே மொத்த காணியின் அளவு அறுநூறு சதுர மீட்டர். இதில் என்ன கேட்டிருக்கேன்டா, வீடு கட்டுவதற்கு ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதியின் அளவை சதுர மீட்டரில் கேட்டிருக்கு. அப்போ வீடு கட்டுவதற்கு ஒதுக்கப்பட்ட பகுதின்னு சொன்னால் மொத்த நிலப்பரப்பின் ஐந்தில் ஒரு பங்கு. ஆகவே மொத்த நிலப்பகுதி நான் கண்டிடம் அறுநூறு சதுர மீட்டர், அதாவது அறுநூறு மீட்டர் வர்க்கம். இந்த அறுநூறு மீட்டர் வர்க்கத்தின் ஐந்தில் ஒரு பங்கை காணணும் பிள்ளை. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? அறுநூறு மீட்டர் வர்க்கத்தை ஐந்தில் ஒன்றால் பெருக்கும். அறுநூறு மீட்டர் ஐந்தில் ஒன்றால் பெருக்கிறோம்னு சொன்னால் அந்த ஐந்தால் நாங்கள் என்ன செய்யணும்? அறுநூறா வகுக்கணும். அப்போ ஐந்து கிலோ ஐந்து ஒரு முறை, அறுநூறை நாங்கள் ஐந்தால் வகுத்தோம் என்றால் அறுபது கிலோ பன்னெண்டு முறை பின்னுக்கு ஒரு பூஜ்ஜியம். ஆகவே அறுநூறை நாங்கள் ஐந்தால் வகுத்தோம்னா நூற்றி இருபது. ஆகவே வீடு கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதி எவ்வளோ இருக்குமெண்டா நூற்றி இருபது சதுர மீட்டர். வீடு கட்டுவதற்கு ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதி எவ்வளோ இல்லையா? நூற்றி இருபது சதுர மீட்டர். சரி, அப்போ நாங்கள் கல்வி அமைச்சால் வெளியீடு செய்யப்பட்ட காப்போதா சார்ந்த மாணவர்களுக்கான முன்னோடி பரீட்சை வினாத்தாளின் வினாத்தாள் ஒன்று ஏ பகுதியின் இருபத்தைந்து வினாக்களை தொடர்ந்து வினாத்தாள் ஒன்றின் பி பகுதியின் முதலாவது வினாவுக்கு எவ்விதம் இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை நாங்கள் இந்த வீடியோ மூலமாக கற்றுக்கொண்டோம். இதன் தொடர்ச்சி அடுத்து வரும் வீடியோவில் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அன்பார்ந்த மாணவ செல்வங்கள் S M C maths YouTube சேனலுடன் இணைந்திருங்கள். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை
அன்பார்ந்த S M C மாணவ செல்வங்களே, நாங்கள் தற்பொழுது சூம் முறையிலான கற்பித்தல் வகுப்புகளை ஆரம்பித்திருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் எட்டு தரம் பதினொன்று வகுப்புகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு வாரத்தில் இரு நாட்கள், அதாவது திங்கள் புதன் ஆகிய இரு தினங்களில் பிற்பகல் ஏழு மணி தொடக்கம் பிற்பகல் எட்டு மணி வரை தரம் எட்டு மாணவர்களுக்கும், பிற்பகல் எட்டு முப்பது தொடக்கம் பிற்பகல் ஒன்பது முப்பது வரை தரம் பதினொன்று மாணவர்களுக்கும் நடைபெறுகின்றன. எனவே இவ்வகுப்பில் இணைய விரும்பும் மாணவ செல்வங்கள் எமது வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு கட்டணம் செலுத்தும் முறைகளை அறிந்து அவ்விதம் கட்டணங்களை செலுத்தி இணைந்து கொள்ள முடியும். இதுவரை காலமும் S M C maths YouTube சேனலுக்கு பங்களிப்பு செய்து வரும் மாணவ செல்வங்கள் தொடர்ந்தும் பங்களிப்பை செய்ய வேண்டும். ஏனைய மாணவர்களும் இவ்வீடியோக்களை பார்த்து அதிகம் பயன்பெற நீங்கள் பகிர்ந்து உதவ வேண்டும். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் உங்கள் ஆசிரியர் கே செல்வா. நன்றி, வணக்கம்.